இப்போது எயிட் மீட்டர் ஜம்பிங்கு.
Okay.
என் ஹஸ்பண்ட் எப்பவும் போல் கூலாக குதிச்சிட்டாங்க.
One, two, three, go.
ஆனால் நான் இருக்கேனே, பார்த்துக்கிட்டே இருந்தேன். மெது மெதுவாக வருவேன். இந்த Six metre seven metre கூட கொஞ்சம் பயமாக இருந்தாலும் கான்ஃபிடெண்ட்டாக குதிச்சிட்டேன், தம்மா துண்டு தானங்கிற மாதிரி.
Good. Okay, ma'am, ready?
ஆனால் இந்த எயிட் மீட்டர் இருக்கே, ரொம்ப பயமாக இருந்ததுங்க.
One, two, three, go.
நான் பாட்டுக்கு கொஞ்சம் நேரம் இருந்தேன். பின்னாடி trainer one two three one two த்ரீன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனாலும் இல்லை நில்லுங்க நில்லுங்க, என்ன ப்ரிப்பேர் ஆக விடுங்கன்னு அப்புறம் குதிச்சிட்டேன்.
One, two, three, go.
அதுக்கப்புறம் வந்தது பாருங்க நைன் மீட்டர்.
Okay.
யாப்பா, இந்த நைன் மீட்டர் ஆக்சுவலி அவங்க வேண்டான்னு தான் சொன்னாங்க. நான் தான் எங்க இவ்வளோ பண்ணிட்டு வாங்க அதுவும் பண்ணிடலான்னு அவங்கள கூட்டிகிட்டு போனேன். அவங்க எப்பவும் போல் கூலாக குதிச்சிட்டாங்க. ஆனால் நானும் பார்த்துட்டே இருந்தேன். Meena விபரீதமான முடிவாக எடுத்துட்டியோ. ம் அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன்.
One, two, three,
trainer one two three சொல்லி சொல்லி அவர் பாவம் டயர்டாகி நின்றுட்டார். நானும் நின்றுக்கிட்டே இருந்தேன். வீடியோ எடிட்டிங்கில் தெரில எப்படியும் அந்த இடத்துல நான் ஒரு பத்து நிமிஷமாவது நின்றுருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு குரூப் வந்தது பாருங்க பின்னாடி.
three, go.
அவங்க கத்துன சவுண்ட்லேயே நான் அதுக்கப்புறம் மோட்டிவேட் ஆகி குதிச்சிட்டேன். இன்னும் டென் மீட்டர் லெவன் மீட்டர்லாம் இருந்துச்சு. ஆனால் வேண்டாம் இதுவே போதும்னு சொல்லிட்டு ஃபோட்டோக்கும் போஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் மேலே வந்துட்டோம். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.